தற்போதைய சூழலில் மணபந்தத்தில் இணையும் பெரும்பாலான தம்பதியர் குழந்தை பெற்றுக்கொள்ளும் முடிவை தாமதப்படுத்துவதோடு இன்னும் சிலர் அதில் விருப்பம் இல்லாமல் இருக்கின்றனர். தங்களின் வாழ்க்கை சூழ்நிலை, உடல் ஆரோக்கியம், நிதி நிலைமை ஆகியவற்றை அதற்கு காரணங்களாக கூறினாலும் சமூக மற்றும் பொருளாதார ரீதியில் அம்முடிவு சில பாதிப்புகளை ஏற்படுத்துவது மறுப்பதற்கில்லை. முந்தைய காலங்களில், குறிப்பாக இரண்டாம் அல்லது மூன்றாம் தலைமுறையினர் வாழ்ந்த காலகட்டத்தில், தங்களுக்கென ஐந்து அல்லது அதற்கும் மேற்பட்ட குழந்தைகளை பெற்றுக்கொண்டு கூட்டு குடும்பங்களாக வாழ்ந்த காலங்கள் மாறி, இன்று ஒரு குழந்தையை மட்டுமே பெற்றுக்கொள்வது அல்லது குழந்தையை பெற்றுக்கொள்ளாமலேயே வாழ்வது என்ற நிலை உருவாகிவிட்டது. கூட்டு குடும்பங்கள் சிறு குடும்பங்களாக மாறியிருக்கும் நிலையில் அதற்கு தனிப்பட்ட முறையில் சில காரணங்களை அவர்கள் முன்வைப்பதாக கூறுகின்றார் கெடா அலோர் ஸ்டார் சுல்தானா பஹியா மருத்துவமனையின் ஓய்வு பெற்ற மகப்பேறு மருத்துவர் டாக்டர் பவானந்தன் நாயுடு கோபால்.
இப்போ உள்ள தம்பதிகள் வந்து அவங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு தீர்வு, ஃபேமிலி பிளானிங் ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப இருக்கிற வாசி அவங்களுக்கு எப்போ அவங்களுக்கு குடும்பம் பிளான் பண்ணுறாங்கன்னு சொன்னோம்னா அதுக்கு தகுந்தபடி பாவிச்சுக்கிறாங்க. அதனால அவங்க ஃபேமிலி யூனிட் வந்துட்டு சிறிதாக தான் இருக்கிறது. ஸோ இதனால இந்த கான்செப்ட் வந்துட்டு குவாலிட்டி is better தென் குவான்டிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதான் இந்த கான்செப்ட்.
மேலும் தற்போதைய காலகட்டத்தில் பெரும்பான்மையான பெண்கள் பருவ வயதில் திருமணம் செய்து கொள்ளாதது, முதிர்கன்னியான பிறகு திருமணம் செய்து கொள்வதால் குழந்தை பேறு இல்லாமல் போவதும் ஒரு காரணமாக அமைவதாக டாக்டர் பவானந்தம் விளக்கினார்.
இப்போ பெண்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெண்கள் வந்துட்டு கொஞ்சம் வயசான பிறகு தான் அவங்க திருமணம் ஆகுறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு கர்ப்பம் ஆகிறதுக்கு வாய்ப்பு கூட கொஞ்சம் குறைவாகிட்டு தான் வருது. இது பொதுவாக நடக்கிற விஷயம். அது இந்திய சமுதாயத்துக்குன்னு சார்ந்த விஷயம் கிடையாது. இது பொதுவாக மலேசியன் பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலை நடந்துக்கிட்டு வருது.
இதனிடையே நாட்டில் வாழும் பிற சமூகத்தினருடன் ஒப்பிடுகையில் இந்திய சமூகம் சிறுபான்மையாகவே இருப்பதால் இவ்விவகாரம் அந்த எண்ணிக்கையில் மேலும் சரிவை ஏற்படுத்தும். அதோடு எதிர்காலத்தில் பணியிடங்களில் ஆள்பல பற்றாக்குறை போன்ற சிக்கல்களையும் எதிர்கொள்ள நேரிடும் என்று பொருளாதார நிபுணர் பேராசிரியர் முனைவர் முடியரசன் குப்புசாமி தெரிவித்தார்.
2010இல் இந்தியன் கான்டெக்ஸ்டில் 1.7 child per women அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. 2022இல் இது 1.1ஆக குறைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து எக்கானாமிக்கலி மலேசியன் இந்தியன் கம்யூனிட்டிக்கு இது ஒரு பெரிய ஒரு அடி தான் கொடுக்கும். இது ஃப்யூச்சரில் நம்மளோட லேபர் ஃபோர்ஸ், நம்மளோட இன்வால்வ்மெண்ட் இன் the economy, அது வந்து ஒரு பெரிய அடியாக விழுவும்.
அதோடு நாட்டில் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் குறைந்து வயது முதிர்ந்தவர்களின் எண்ணிக்கை அதிகமானால் அது அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் பாதிப்பது மட்டுமல்லாமல் அரசாங்கத்திற்கு பல்வேறு சவால்களை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர் விவரித்தார்.
ஒரு 2044க்குள்ளே மோர் தென் 15% ஆஃப் மலேசியன் வந்து 60 வயசுக்கு மேலே இருப்பாங்க. இப்போது மோர் தென் 15% இருக்கும் போது இது வந்து எக்கனாமிக்லி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பெரிய இம்பேக்டாக வரும். ஏன்னா வந்து இந்த social net, social support services இது வந்து நிறையா வந்து கவர்மெண்ட் வந்து செலவு பண்ணணும்.
எனவே வாழ்க்கை செலவினம், வேலை முன்னிறுத்தி சில தரப்பினர் குழந்தை பெற்றுக் கொள்வதில் விருப்பம் இல்லாமல் இருக்கின்ற போதிலும் அவர்களுக்கு பொருளாதார ரீதியில் உதவிகளையும் திட்டங்களையும் வழங்க அரசாங்கம் அவ்வப்போது தயாராக இருப்பதை மகளிர், குடும்ப மற்றும் சமூக நல மேம்பாட்டு அமைச்சும் வலியுறுத்தி வருகிறது.